சார், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பேனர் போட்டிருக்கிறார். சார் பாருங்க, இப்போ நடந்து முடிந்த ஜனாதிபதி துணைத் தேர்தலில் தமிழ்தாய் பெற்றெடுத்த தமிழன், சிங்க தமிழன், கொங்கு தமிழன் திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இவர்களுடைய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த 40 பாராளுமன்ற உறுப்பினர்களும் ராஜ்யசபா உறுப்பினர்கள் 10 நபர்களும் திரு சிபி ராதாகிருஷ்ணனுக்கு தங்க தமிழன், கொங்கு தமிழன், தமிழ் மண்ணில் பிறந்த பச்சை தமிழன் திரு சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போடல. இவர் என்ன சொல்கிறாரு? தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று சொல்கிறார். ஸோ இது மட்டுமா? திரு அப்துல் கலாம் அவர்களை இரண்டாம் முறையாக ஜனாதிபதியவராக தடுத்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அப்பொழுதும் நீங்கள் தமிழனை தலைநிமிர விடாமல் தடுத்தீர்கள். அது மட்டுமா? தெருவோரமாக 24 மணி நேரமும் டாஸ்மார்க் சாராய கடையை திறந்து ஒவ்வொரு தமிழனும் டாஸ்மாக்கை குடித்து தலைகுனிந்து அம்மணமாக தெருவில் வீழ்ந்து கிடக்கிறானே, சாய்ந்து கிடக்கிறானே, அம்மணமாக படுத்து கிடக்கிறானே, அதை நீங்கள் எப்பொழுது தலைநிமிரச் செய்வீர்கள்? இந்த மதுவால் உயிரிழந்த, கணவனை இழந்த பெண்கள், தாய்மார்கள் தாலி அறுத்து தலைகீழாக தலை தொங்கி நடக்கிறார்களே, அதற்கு நீங்கள் எப்பொழுது தலைநிமிரச் சொல்ல போறீர்கள்? அது மட்டுமா? இலங்கையில் தமிழன் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டானே, அப்பொழுது நீங்கள் ஆட்சியில் இருந்தீர்களே, அப்பொழுது தமிழன் தலைநிமிர நீங்கள் ஏதாவது செய்தீர்களா? இன்று நீங்கள் சொல்கிறீர்கள் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று சொல்கிறீர்களே, இதில் என்ன நியாயம் இருக்கிறது? மக்களை சிந்தியுங்கள்.